ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த துலாம் ராசிக்காக ஒரு ஸ்பெஷல் ஒரு பதிவு ஒன்று போட்டோம். நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் பார்த்தீங்க, நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க, நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருந்திருக்கு. இன்னும் இந்த மாதிரி பதிவுகள் போடுங்க சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நிறைய ராசிகளும் கேட்டுருக்காங்க. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே ஒன்று போட போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இப்போ என்னென்னா, ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் என்னென்னா, நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, எங்களோட லைஃப்பில் இன்னும் முன்னேற்றமே வரலையே, தாமதமான ஒரு திருமணம், சரி திருமணம் ஓரளவுக்கு சீக்கிரம் நடந்துருச்சு அப்படின்னாலும் பிரச்சனைகள், கடன் தொல்லை, ஏகப்பட்ட டென்ஷன், உத்தியோகம் பரவாயில்லைங்க, ஏதோ கைக்கும் வாய்க்கும் போயிட்டுருக்கு, தொழில்னு பண்ணிங்கன்னா கொஞ்சம் கடன் வருதுங்க, கூட்டாளி ஏமாத்திடுறாங்க, சரி யாரோ கஷ்டப்பட்டு கேட்குறாங்க கடனை கொடுத்துட்றேன், அந்த கடன் திரும்பி வரமாட்டேங்குது, அதுவே பெரிய விஷயம், தலை சுற்றுது, காசை கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த இடத்துல நான் புலம்பியிருக்கீங்கன்னு சொல்லலாம்னு நினச்சேன், ஆனால் அது சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதே சமயம் நீங்களும் நிறைய கடனை வாங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த கடனை எப்படி திருப்பி கொடுக்கணும், வட்டி கொடுத்துட்ருக்கீங்க, அவ்வளோதான், கடன் அப்படியே இருக்குது, ஏதோ உருட்டி புரட்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. உங்களோட வாழ்க்கை துணை கொஞ்சம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்காங்க, அதனாலேயே தப்பிச்சுட்டு தப்பிச்சுட்டு அப்படியே போயிட்டுருக்கீங்க. துலாம் ராசிக்கே இப்போ பார்த்தீங்கன்னா 2 7 கூடிய அதிபதி செவ்வாய். செவ்வாய் பகவான் தைரியஸ்தானாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி, உடன்பிறப்பு ஸ்தானாதிபதி. அதே சமயம் உங்களுக்கு கலத்திராதிபதி அப்படிங்கிறனால அந்த வாழ்க்கை துணை மூலமாக ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, உருட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்னவோ போயிட்டுருக்கு. சரி கல்யாணம் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் கடன் கொடுத்து ஏமாந்துருக்கீங்க நண்பர்களுக்கே. நண்பர்கள் இதனாலே விரோதமாக இருக்குது, பகை, ஏகப்பட்ட டென்ஷன். ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான், சந்தோஷமாக இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. எவ்வளோ கடன் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கீங்க, அது ஓட்டிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அதே சமயம் அவரே தான் அஷ்டமாதிபதி, அதனாலேயே சில கடன்கள் இதெல்லாம் இருக்குது. சரி இந்த கடன்லாம் எப்படி குறையும், மனசில் ஒரு சந்தோஷம் வரும், எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும், உத்தியோகம் இல்லைன்னா உத்தியோகம் எப்படி, தொழில்னா தொழில் எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா பேர் நிறைய கேட்குறீங்க. இதுக்கு என்ன பண்ணினா ரொம்ப நல்லது?
எங்களுக்கு மண்டை அப்படியே வெடிச்சிடும் போல் இருக்குது, எங்களுக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு. சில thulam rasi அன்பர்கள் இன்னும் ஒரு படி மேலே போய் பதிவில் வந்து கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு உயிர் மட்டும்தான் மிச்சம், எதுவுமே இல்லை குருஜி, நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏன் இந்த ஸ்பெஷல் ஒரு பதிவு போடக்கூடாதுங்கிறது ஒரு எண்ணம் வந்தது. என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஸ்லோகம் உங்களோட வாழ்க்கையோட தரத்தை உயர்த்தும், மாற்றும்னு சொல்ல மாட்டேன், உயர்த்தும். உங்களோட குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தை குறைக்கும், உங்களுக்கு நினச்ச காரியங்கள் நடக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஸ்லோகத்தை செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க. இல்லையா இதை அப்படியே ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும், புரிஞ்சுக்கோங்க. என்னென்னா, செவ்வாய்க்கிழமை இல்லை என்றால் வெள்ளிக்கிழமை இதை ஆரம்பிக்கணும். எப்படி ஆரம்பிக்கணும்? காலையில் எழுந்தோடனே தலைக்கு ஸ்நானம் பண்ணணும். நல்லா தலைக்கு குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு விபூதி. சப்போஸ் சில பேர் வந்து வைணவ சம்பிரதாயத்தில் இருப்பீங்க, நீங்கள் நிறைய பேர் வந்து முருகன் வழிபாடு பண்ணுறீங்க. வைணவ சம்பிரதாயத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து சஷ்டி விரதம் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் முருகன் வழிபாடு, வேல் வழிபாடெல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப அது பெரிய விஷயம். என்ன, அவங்கெல்லாம் வந்து அவங்களோட சம்பிரதாயப்படி திருமண் போட்டுண்டு இந்த நான் சொல்கிற மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். ஃபஸ்ட்டு டே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா 108 தடவை நம்ம அந்த ஸ்லோகத்தை எழுதி வச்சுட்டு நம்ம சொல்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கணும். பட் நம்மளோட வாழ்க்கை நல்லபடியாக முன்னேறணும், நல்லபடியாக நம்ம குடும்பம் நல்லபடியாக வம்ச விருத்தியாக நல்ல எல்லாம் சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி ஆரம்பிக்கிறது தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த 108 தடவை சொல்லிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நெய் தீபம் ஏற்றிடணும், இல்லைன்னா தீபம் ஏற்றிடணும். உங்கள் வீட்டில் என்ன நல்லெண்ணெய் இருக்கோ நெய் இருக்கோ தீபம் ஏற்றிடுங்கோ. ஏற்றிட்டு 2-3 ஊதுபத்தி, எப்போவுமே நல்லா சொல்கிறேன், 3 ஊதுபத்தி ஏற்றணும். சரியா? 1 ஏற்றக்கூடாது, 2 ஏற்றக்கூடாது, 3, 5 அந்த மாதிரி தான் ஏற்றணும். அதுக்காகத்தான் ஊதுபத்தி ஸ்டாண்டே பாருங்கள், நீங்கள் போய் உடனே எடுத்து பாருங்கள், 5 இருக்கும், 4 சுற்றி இருக்கும், நடுவில் 1 இருக்கும், 5 இருக்கும். 5 தான் ஆக்சுவலாக ஏற்றணும். யாருமே வந்து யூஸ்லெஸ்ஸாக யோசித்து இது கண்டுபிடிக்கல. ஊதுபத்தி ஸ்டாண்டு ஒன்றே ஒன்று இருக்கிறது வேறு. ஆனால் இந்த ஊதுபத்தி ஸ்டாண்ட் எடுத்து பார்த்திங்கன்னா 5 இருக்கும், 5 தான் ஏற்றணும். சரி, 5 5 ஏற்றுறது நமக்கு வந்து வருமானத்துக்கு உகந்ததாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால 3 ஏற்றணும். சரியா? ஊதுபத்தின்னு ஏற்றிங்கன்னா 3 தான். அந்த ஊதுபத்தி ஏற்றுறதுக்குள்ளும் விசேஷம் இருக்குது. ஏற்றிட்டு சுவாமி கீழே வச்சிடணும். இப்போ நெய்வேத்தியம் 2 வாழைப்பழம், இல்லைன்னா கல்கண்டு.
முடிஞ்சால் சக்கரை பொங்கல் ஃபஸ்ட்டு டே, செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ முடிந்தால் சக்கரை பொங்கல், இல்லையா கல்கண்டு. கல்கண்டு இந்த டைமண்ட் கல்கண்டும் வைக்கலாம், பெரிய கல்கண்டும் வைக்கலாம், சரியா? இல்லைன்னா 2 வாழைப்பழம், கதலி பழம் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா அதுதான் நல்லது. ஏன்னா வாழைங்கிறது வாழையடி வாழையாக வாழ வேண்டும் அப்படின்னு தான் வாழ்த்துவாங்க. ஸோ 2 வாழைப்பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. இந்த ஊதுபத்தி காமிக்கும்போது எப்படி தெரியுமா காமிக்கணும்? முருகப்பெருமானுக்கு காமிக்கும்போது நீங்கள் எப்படின்னா கீழேருந்து மேலே காமிக்கணும், முருகனோட பாதத்திலேருந்து மேலே காமிக்கணும். அம்பாளுக்கு காமிக்கிறீங்க அப்படிங்கும்போது மேலேருந்து கீழே காமிக்கணும். ஊதுபத்தி காமிக்கிறதும் பெரிய இது கிடையாது. டப்பு டப்புன்னு எடுத்து இப்படி இப்படியே காமிக்கிறீங்க, அதெல்லாம் தப்பு. ஒவ்வொரு ப்ரொசீஜர் இருக்குது. நம்ம இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணாதனால தான் நமக்கு பிரச்சனைகளே. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு பண்ணணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே இந்த பதிவை பார்க்குற அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், துலாம் ராசி மட்டும் இல்லை எல்லாருக்கும் சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் யாராவது இருந்தால் கூட நீங்கள் சொல்லலாம். துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் மெயினாக பார்ப்பீங்க, நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம். மற்ற ராசிக்கார அன்பர்களுக்கு நான் அவங்களுக்கு ஸ்பெஷலாக நான் சொல்கிறேன். இப்போ முருகன் ஆண் தெய்வங்களுக்கு நீங்கள் காமிக்கும்போது கீழேருந்து மேலே காமிக்கணும், பெண் தெய்வத்துக்கு காமிக்கும்போது மேலேருந்து கீழே காமிக்கணும். இதுதான் ப்ரொசீஜர். இது பண்ணுங்க. தூபம் நைவேத்தியம் முடிஞ்சிடுச்சா? இப்போ இந்த பழத்தை என்ன பண்ணுறது? நீங்கள் சாப்பிட்லாம், குடும்பத்தில் சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம். 2 தானே சுவாமி. அடுத்தது கல்கண்டு, சரியா? ஆனால் முக்கியமாக 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லணும் முதல் நாள். அதுக்கப்புறம் இப்போ செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிட்டிங்க, புதன்லேருந்து நீங்கள் எவ்வளோ சொல்லணும்? ஒரு தடவை சொன்னால் கூட பரவாயில்ல, ஒரே ஒரு தடவை நீங்கள் குளிச்சுட்டு வந்து சுவாமி ரூமில் அப்படியே இந்த விபூதியை வைக்கும்போது, இல்லை குங்குமம் வைக்கும்போது, இல்லை சந்தனம் வைக்கும்போது ஒரே ஒரு தடவை இந்த மந்திரத்தை சொல்கிறது ஒன்றும் கிடையாது. சரி, என்னால் டைம் இருக்குது சுவாமி, ஒரு 11 தடவை சொல்லலாமா, 27 தடவை சொல், ஆஸ் you wish, உங்களோடது ரொம்ப சந்தோஷம், தப்பே கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு மந்திர ஜபங்கள் நம்ம சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஆத்ம சுத்தி அடையும். ஆத்ம சுத்தி அடைஞ்சாலே உடல் சுத்தி அடையும், உடல் ஆனாலே நல்லபடியாக எல்லாருக்கும். ஸோ 11 தடவை சொல்லுங்க, 27 தடவை சொல்லுங்கள். 108 தடவை தினந்தோறும் சொல்கிறது கொஞ்சம் சில பேருக்கு முடியாது. ஏன்னா எல்லாமே அவசர யுகம். முதல் நாள் சொல்கிறதே பெரிய விஷயம். அதனால் அன்றைக்கி மட்டும் அழகாக 108 தடவை கண்டிப்பாக சொல்லணும். அடுத்த நாள்லேருந்து நீங்கள் ஒரு தடவை சொன்னாலே ரொம்ப விசேஷம், 11 தடவை சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷம், 27 தடவை சொன்னால் ரொம்ப விசேஷம். சப்போஸ் வீட்டிலே இருக்கீங்க, சார் நான் வந்து டெய்லியே வீட்டில் தான் இருக்கேன், 108 தடவை சொல்கிறேன், சொல்லுங்கள். சுவாமிஜி நான் இன்றைக்கி வந்து வெளியூர் போகிறேன், நான் நாளைக்கு வந்து மதுரையில் இருப்பேன், நான் எப்படி சுவாமி ரூமில் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்துட்டு நான் சொல்ல முடியும், நான் சென்னையில் இருக்கேன்.
நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க அங்கேயே உட்காந்து ஒரு தடவை சொல்லுங்க. ஃபஸ்ட்டு டே தான் உங்கள் வீட்டில், அதுக்கப்புறம் எங்கே வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றுமே கிடையாது. காலையில் எழுந்து ஸ்நானம் பண்ணி முடிச்சுட்டு நேராக கிழக்க பார்த்து ஒரே ஒரு தடவை சொல்லுங்கள், முடிஞ்சு போச்சு. சரியா? இந்த பரிகாரம் கண்டிப்பாக பண்ணுங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு பயங்கரமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க சுவாமிஜி, இந்த மந்திரத்தை சொல்லவே இல்லையே. இவ்வளோ தூரம் பேசு பேசுன்னு பேசுனீங்க, எங்களை அரு அருன்னு அறுத்தீங்க. ஆனால் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒரு 10 நிமிஷமாக பேசிகிட்டு இருக்கீங்களே தவிர, நாங்களும் எப்படா சொல்லுவீங்க எப்படா சொல்லுவீங்களே நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், எங்களுக்கே ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லாமே வந்து வெயிட் பண்ணி நம்ம கற்றுக்கிட்டால் தான் ரொம்ப சந்தோஷம். அப்போ தான் அதுக்காக இவ்வளோ தூரமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து முருகனுக்கு உகந்த மூலமந்திரம். முருகனுக்கு உகந்த, நல்லா ஞாபகம் வச்சுங்க, அவருக்கே ரொம்ப பிரியமா இந்த மந்திரத்தை சொல்லும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்குமா. என்ன இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. ஓம் நமோ குமாராய நமக. ஓம் நமோ குமாராய நமக. விசேஷம். ஏன்னா ஒரு தடவை பிரணவ மந்திரம் சொல்லி முடித்த உடனே சிவன் வந்து முருகனுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு, இந்த பிரணவ மந்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு அப்புறமா ஒரு பெரிய கதை ஒன்று சொல்கிறேன், அது சூப்பர், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வகையில் இந்த பிரணவ மந்திரத்தை சுவாமி மலையில் உபதேசம் பண்ணுறார் முருகன். சிவபெருமான் சொல்கிறார், ரொம்ப அற்புதமாக எனக்கு சொல்லி கொடுத்த ரொம்ப விசேஷம், அதுக்கு பதிலாக நான் உனக்கு ஒன்று சொல்ல வேண்டாமா? அதனால் இந்த மந்திரத்தை யாரெல்லாம் சொல்கிறாளோ, அதுவும் இந்த துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் சொல்ல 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 ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும் கண்டிப்பாக. அது எல்லாருமே சொல்லலாம், யாரும் சொல்லக்கூடாதுங்கிறது கிடையாது. ஏன்னா கந்தனோட மூல மந்திரம், முருகனோட மூல மந்திரம். ஆனால் இந்த துலாம் ராசியை சொல்லும்போது ரொம்ப விசேஷம். ஏன்னா துலாம் ராசியில் விசாகம் இருக்குது, தாராளமாக சொல்லலாம். ஆக இந்த விசாகம் அவர் பிறந்த நட்சத்திரம் முருகன், அதனால சொல்கிறேன். சரியா? அப்போ துலாம் ராசி அன்பர்கள் இந்த மந்திரத்தை ஓம் நமோ குமாராய நமக, அவ்வளோதான். இது 108 தடவை தாராளமாக சொல்லலாமே, டெய்லியே சொல்லலாம். ஆனால் பழக்கம் ஆகணும். சரி, இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. மறுபடியும் உங்களுக்காக நான் சொல்கிறேன், ஓம் நமோ குமாராய நமக. இந்த கந்தனோட மூல மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதே சமயம் குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்கும். முக்கியமாக வருமானம் வந்து செல்வம் சேரும்.
உங்களோட மனக்கவலைகள் குறையும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். துலாம் ராசிக்கு ஒரு விடிவு கண்டிப்பாக கிடைக்கும். இதை கண்டிப்பாக செய்யுங்க. வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் உங்களுக்கே தெரிய வரும். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல்ல இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரியா? ரொம்ப சந்தோஷம். அடுத்த தடவை உங்களுக்கு நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.